மக்களால் தெரிவு செய்யப்பட்ட புதிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் அல்லது அமைச்சர்களுக்கு என்ன வரப்பிரசாதம் கிடைக்க போகுது, இவங்களோட சம்பளம் என்ன, இவங்களோட கொடுப்பனவுகள் என்ன, இவங்களுக்கு என்னென்னமெல்லாம் வழங்க போறாங்க அரசாங்கம் அப்படின்றத இன்றைக்கு நாங்க பார்க்க போறோம். அதற்கு முன்னால இன்றைக்கு புதிய பாராளுமன்றம் ஒன்று கூடுறாங்க. அதாவது பத்தாவது பாராளுமன்றம் அப்படின்னு சொல்லி இந்த பாராளுமன்றத்தை நாங்க சொல்லலாம். என்னன்னு சொன்னா பாராளுமன்றம் கலைக்கப்பட்டு புதிய பாராளுமன்றம் இப்ப ஆரம்பிக்கப்பட போகுது. இது புதிய பாராளுமன்றம். இப்ப இந்த பாராளுமன்றத்துக்குரிய விஷயங்கள் என்ன, இந்த பாராளுமன்றம் எப்படி நடக்க போகுது அப்படின்றதையும் ஒரு சுருக்கமா நாங்க பார்த்துட்டு இந்த அமைச்சர்மார்களுக்கு கிடைக்கக்கூடிய சம்பளங்கள், அமைச்சர்மாருக்கு கிடைக்கக்கூடிய வரப்பிரசாதங்கள் எல்லாத்தையுமே நாங்கள் இன்றைக்கு விரிவாக பார்க்க போறோம். இப்ப இந்த இருபத்தி ஓராம் தேதியான இன்றைக்கு என்ன செய்யப்பட போகுதுன்னு சொன்னா புதிய பாராளுமன்றம் கூடுது. இப்போ ஏற்கனவே இருந்த அமைச்சர்மார் இந்த முறை தெரிவு செய்யப்பட்டு வந்திருக்கிறாங்க. இப்ப சஜித் பிரேமதாஸ் அவர்களுடைய கட்சியில இருந்து கட்சியில நீங்க பாத்தீங்களா இருந்தா ஏற்கனவே இருந்த அமைச்சர்மாரும் திரும்பவும் வராங்க. அப்படி வார சந்தர்ப்பத்துல இவங்களுக்கு என்ன நடக்க போகுது அப்படின்றத நாங்க பார்த்தோமாக இருந்தா, ஏற்கனவே இவர்களுக்கு கொடுக்கப்பட்ட இந்த பென்ஷன் சம்பளம் இருக்குதானே, அந்த சம்பளம் எல்லாம் இன்றைய நாளோட சம்பூர்ணமாக முற்றுமுழுதாக வெட்டப்பட போகு வெட்டுப்பட போகுது. ஏன்னு சொன்னா இது புதிய பாராளுமன்றம், இனிமேல் கொடுக்க போற விஷயங்கள் தான் அவங்களுக்கு கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லாம இதற்கு முன்னால இந்த உத்தியோகபூர்வ வீடுகள்ல, அதாவது அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட குவார்டர்ஸ்கள்ல இருந்து எழும்பிட்டு போங்கன்னு சொன்னதுக்கு பிறகும் இன்னும் இருபது இருபத்தெட்டு பேர் வந்துட்டு இன்னும் பாரம் கொடுக்காம இருக்கிறாங்க. அவர்களை இன்றைய நாளோட என்ன செய்ய போறாங்க, சம்பூர்ணமாக விளக்க போறாங்க. சரி, இப்ப பாராளுமன்றம் இன்றைக்கு எப்படி கூடுது அப்படின்னு சொல்லி பார்த்தோமாக இருந்தா, இன்றைக்கு தெரிவு செய்யப்பட்ட எல்லா அமைச்சர்மாரும் பாராளுமன்றத்துக்குள்ள வருவாங்க. அதே மாதிரி அமைச்சரவை அமைச்சர்மார் எல்லாருமே அந்த பாராளுமன்றத்துக்குள்ள வருவாங்க. ஜனாதிபதி வருவார். இதுல முதன் முதல் வேலையாக என்ன நடக்கப்படும் அப்படின்னு சொன்னால் சபாநாயகர் தெரிவு செய்யப்படும். சபாநாயகர் எப்படி தெரிவு செய்வாங்க அப்படின்னு சொன்னா, ஒருத்தர் எழும்பி இவர் தான் சபாநாயகராக இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் அவருடைய கருத்தை அவர் தெரிவிப்பார். தெரிவிக்கும் போது இன்னொரு அமைச்சர் எழும்பி அவர் அதை கன்ஃபார்ம் பண்ணணும். அப்படி இல்லாத பட்சத்துல, அப்படி கன்ஃபார்ம் பண்ணாம கொஞ்சம் வேற்றுமை ஏற்படுமாக இருந்தால் ரகசியமான வாக்கெடுப்பு எடுக்கப்படும். ரகசியமான வாக்கெடுப்பு வச்சு அதுல அதிகமான வாக்குகளை யாரு பெறுறாங்களோ அவர்கள்தான் அடுத்த சபாநாயகராக தெரிவு செய்யப்படுவார். இப்படி தெரிவு செய்யப்பட்டதுக்கு பின்னால சபாநாயகர் என்ன செய்வார்னு சொன்னா அவர் சத்தியப்பிரமாணம் செய்து கொள்வார். உயர்ந்த பாராளுமன்றத்துக்குரிய அந்த என்ன செய்ய போறாங்க, அவங்க வந்து சத்தியப்பிரமாணம் எடுத்துக்கொள்வாங்க. அந்த சத்தியப்பிரமாணம் செய்ததுக்கு பின்னால எல்லா அமைச்சர்மாரும் சபாநாயகருக்கு முன்னால சத்தியப்பிரமாணம் செய்து கொள்வாங்க. செய்து கொண்டதற்கு பின்னால இந்த எதிர்கட்சியாக இருக்கலாம் அல்லது ஆளுங்கட்சியாக இருக்கலாம், இவங்க எல்லா கட்சிகள்லையும் இருந்தும் அந்த சபாநாயகருக்கு என்ன செய்வாங்க, வாழ்த்துக்களை தெரிவிப்பாங்க. அப்படி தெரிவிக்கிற சந்தர்ப்பத்துல ஒரு அமைச்சர் எழும்பி அவருக்கு வா வாழ்த்து தெரிவிக்கிற சந்தர்ப்பத்துல பாராளுமன்றத்தினுடைய பொதுச் செயலாளர் எழும்பி என்ன செய்வாங்கன்னு சொன்னா, அது ஒரு பெண்மணியாக இருப்பாங்க. அவங்க வந்து ஆஹ் அவரின் பக்கம் கை நீட்டி கதைக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் உண்டு அந்த இடத்துல வழங்கப்படும். அப்படி வழங்கப்பட்டதற்கு பின்னால புதிய விஷயங்கள் என்னென்ன, அப்ப ஜனாதிபதி ஜனாதிபதி எழும்பி என்ன செய்வார் சொன்னா அவருடைய புதிய கொள்கைகளை அவர் வெளிக்கொண்டுவார். அந்த கொள்கைகள்ல அவர் என்னென்ன விஷயங்களை இந்த நாட்டுக்கு செய்ய போறார், இந்த நாட்டுடைய என்னென்ன வழக்கங்கள்லாம் வரப்போகுதோ, இது எல்லா விடயங்களும் இதற்கு பிறகுதான் என்ன செய்ய போகுது, தெரிய வரப்போகுது. ஜனாதிபதி அவர்கள் சொல்ற விஷயங்கள் எல்லாமே வந்துட்டு இந்த நாட்டில் நிலைநாட்டுறதுக்கான ஒரு விளக்கம் உண்டு அங்க கொண்டு வரப்படும். சரி, இதுக்கிடையில இன்னும் ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்குது. என்ன தெரியுமா? இந்த முஸ்லிம் அமைச்சர்மார் ஏன் தெரிவு செய்யப்படலை அப்படின்ற ஒரு குழப்பம் இருக்குது. ஒரு சில இடத்துல ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விதமான கருத்துக்களை சொல்லிட்டு இருக்காரு. நான் உங்களுக்கு சிம்பிளா ஒரு விஷயத்தை சுருக்கமா சொல்றேன், விஷயத்தை தெரிஞ்சு கொள்ளுங்க, சரியா? முஸ்லிம் அமைச்சர்மார் ஏன் எடுக்கப்படலை அப்படின்ற ஒரு கேள்விக்கு இது ஒரு பதிலாக அமையும். அதாவது இப்போ ஒரு கடை இருக்குன்னு வச்சுக்கொள்ளுங்க. ஒரு கடை ஒன்று இருக்குது. இந்த கடையில ஒரு பத்து பேர் வேலை செய்யறாங்க. இந்த கடையில பத்து பேர் வேலை செய்யறாங்க. நான் தான் அதுக்கு முதலாளி. இப்ப இந்த பத்து பேரும் இந்த கடையில வேலை செய்யறாங்க, நான் முதலாளி. இப்ப இந்த பத்து பேரும் வேலை செய்யற சம்பளம் யாருக்கு வரும்? அவங்க அவங்க பத்து பேரும் வேலை செய்யற அவங்களுக்கு சம்பளம் அவங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி இதுல லாபம் எல்லாம் யாருக்கு கிடைக்கும்? எனக்கு தான் கிடைக்கும். இப்ப மக்கள் என்ன செய்வாங்கன்னு சொன்னா பொருட்கள் வாங்குறதுக்கு இந்த இடத்துக்கு தான் வருவாங்க. இந்த இடத்துக்கு தான் பொருட்கள் வாங்குறதுக்கு வருவாங்க. இப்ப பொருட்கள் வாங்க வரும்போது மக்கள் யாராவது ஒருத்தரை கொடுத்து தான், ஒருத்தருக்கு பொதுவான ஒருத்தர் இருப்பாரு, அவரை கொடுத்து தானே செய்வாங்க. இங்க இருந்து இந்த கடையில இருந்து டெலிவரி என்று ஒரு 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 சர்வீஸ் ஒன்று இருக்குன்னு வச்சுக்கொள்ளுங்க. அப்போ அந்த கார் அந்த டெலிவரி காரர்கிட்ட சொல்லி ஆர்டர் பண்ணதுக்கு பிறகு அந்த டெலிவரி பாய் என்ன செய்வார்னு சொன்னா இங்க வந்து பொருட்களை வாங்கி கொண்டு போய் கொடுப்பாரு அந்த இடத்துக்கு. கொடுத்ததுக்கு பிறகு இந்த டெலிவரி பாய்க்கும் சம்பளம் இங்க இருந்து தான் போகுது, விளையாட்டு தானே? அப்போ இந்த உள்ள வேலை செய்யறவங்களுக்கும் சம்பளம் இங்க இருந்து தான் கொடுக்கப்படுது. இப்போ இவங்க ரெண்டு பேருக்கும், அந்த டெலிவரி பாய்க்கும் அதே சம்பளம் தான், இங்க உள்ள இருக்கிறவங்களுக்கும் அதே சம்பளம் தான். இவங்க பொருட்களை கொடுக்குறாங்க, அவங்க அந்த பொருட்களை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கிறாங்க. இது ரெண்டும் தான் இந்த இடத்துல நடக்குது. இப்போ இங்க இருக்கிற பத்து பேரும் கடைக்குள்ள வேலை செய்கிறார்கள், அங்க வெளியில வேலை செய்யற டெலிவரி பாய் எல்லாம் வெளியால வேலை செய்கிறார்கள். இவ்வளவுதான் இந்த கடையுடைய கான்செப்ட். இப்போ நான் முதலாளியா இருக்கிற சந்தர்ப்பத்துல இந்த கடைக்கு வர லாபமெல்லாம் எனக்கு தானே வரும். இந்த லாபத்தை வச்சு நான் என்ன செய்வேன்னு சொன்னா இந்த மக்களுக்கு தேவையான சேவைகளை நான் வழங்குவேன். அப்ப நான் ஜனாதிபதியா இருக்கிறேன், இந்த கடை பாராளுமன்றமா இருக்குது, அமைச்சரவையாக இருக்குது, அதுல வேலை செய்யற பத்து பேரும் கேபினெட் அமைச்சர்மார். அப்ப வெளியால போற பியோன்மார் எல்லாம் வந்துட்டு அமைச்சர்மார்கள் தான். மக்களுக்கு என்ன தேவையோ அதை கொண்டு வந்து இவங்கள்ட்ட கதைப்பாங்க, இவர்கள் மூலமாக அந்த செயற்பாடுகள் செய்யப்படும். இப்ப எப்படி பார்த்தாலும் இதுக்குள்ள ஒன்றுதான். இதுக்குள்ள முஸ்லீம் இருந்தாலும் ஒன்றுதான், தமிழ் இருந்தாலும் ஒன்றுதான், சிங்களம் இருந்தாலும் ஒன்றுதான், கிறிஸ்தவர் இருந்தாலும் ஒன்றுதான், யார் இருந்தாலும் ஒன்றுதான். வேலை ஒன்றே ஒன்றுதான் நடக்க போகுது. ஆகவே இப்ப ஏன் புதிய அப்ப புதுசாக அமைச்சர்மார் வந்திருந்தாங்க தானே, இவங்களுக்கெல்லாம் குவாலிஃபிகேஷன் இருக்கு, பேப்பர் குவாலிஃபிகேஷன்லாம் இருக்குன்னு காய்ச்சிருந்தாங்க நிறைய பேர். அவங்களுக்கு நான் சொல்ற விஷயம் என்னன்னு சொன்னா, ஜனாதிபதி சொல்லியிருந்தார் என்னன்னு சொன்னா, இந்த பேப்பர் குவாலிஃபிகேஷன் இனிமேல் பார்க்க மாட்டோம், யாருக்கு திறமை இருக்குதோ அவங்களுக்கு நாங்க இதை செய்வோம் அப்படின்னு சொல்லுவோம். இப்ப மற்றாக்கள் திறமை இல்லாத ஆக்களா அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. அப்படி இல்லை. இப்ப சாதாரணமா ஏற்கனவே இப்ப சந்திரசேகர் அவங்கள பாத்தீங்களா இருந்தா ஏற்கனவே அவர் பார்லமெண்டத்தில் ஒரு உறுப்பினராக இருந்திருந்தார், ஏற்கனவே அவர் அமைச்சராக இருந்திருந்தார். அப்ப அவருக்கு கொஞ்சம் பார்லமெண்டத்துக்குள்ள விஷயங்கள் தெரியும், அதனால அவங்கள போட்டிருந்தாங்க. இப்ப புதுசா வந்த முஸ்லீம் அமைச்சர்மாருக்கு பார்லமென்றம் புதுசு, எந்த இடத்துல போய் உட்காரணும், எங்க போய் வாகனத்தை பார்க் பண்ணணும்னு இப்பதான் தேட போறாங்க. இப்ப கிட்டத்தட்ட நாங்க டாக்டர் அர்ஜுனாவை நாங்க பார்த்தோமாக இருந்தா வாகனம் பார்க் பண்றதுக்கு தெரியாம என்பிபி பார்க்கிங்ல போயிட்டு தடமாறினார். அதுக்கு பிறகு வேலை செய்யறவங்கள்ட்ட போய் கேட்டார். அதுக்கு பிறகு வந்து சுத்தி கொண்டு கஷ்டப்பட்டு கொண்டிருந்தார். அப்ப அப்படி பார்லமெண்டத்துக்குள்ள எதுக்குள்ள நம்ம வாகனத்தை பார்க் பண்றேனே தெரியாது, என்ன செய்யணும்னே தெரியாது, புதுசா இருக்கும். அப்படி புதுசா இருக்கிறவங்களுக்கு கையில கொடுத்துட்டோன்னே வேலை உடனே நடக்குமா? நடக்காது. ஆகவே அதுக்குள்ள கொஞ்சம் அனுபவங்களை கொடுத்து அதற்கு பின்னால பதவி பதவி மாற்றங்கள் என்ன செய்யலாம், செய்யப்படலாம். அது அப்படி அது பாட்டில் அது நடக்கும். நீங்க ஏன் தடமாறுறீங்க அப்படின்றத எனக்கு குழப்பமா இருக்குது. இதுல சோசியல் மீடியாவில் பேர் வாங்கணும்ன்றவங்க, வியூஸ் வாங்கணும்ன்றவங்க இதை பத்தி டாபிக் எடுத்து கதைக்கிறாங்க. இது ஒன்று. ரெண்டாவது விஷயம், யார் யாருக்கெல்லாம் இந்த அமைச்ச இந்த இருக்கிற அரசாங்கம் இப்படி வேலை செய்யுதோ, இதெல்லாம் யார் யாருக்கெல்லாம் குத்துது கொடையுதோ அவங்களும் இதை கதைப்பாங்க. அதே மாதிரி இன்னும் ஒரு சாரார் யாருன்னு சொன்னா இந்த இனவாதிகள். யார் யாருக்கெல்லாம் இனவாதத்தை பேசணும்னு முஸ்லிமாக்கள்லையும் இருக்கிறாங்க இனவாதம் பேசுறவங்க. அப்படி இனவாதிகள் எல்லாம் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா இந்த வாதத்தை முன் வச்சு கொண்டிருக்கிறாங்க. இதுல கதைக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை. ஒரு கடை இருக்குது, அங்க வேலை செய்யறவங்க பத்து பேர் இருக்கிறாங்க, டெலிவரி பாய்ஸ் இருக்கிறாங்க, ஒரு முதலாளி இருக்கிறார். இதன் மூலமாக எல்லாருக்கும் நல்ல சேவைகள் நடக்குதா இருந்தா யார் எங்க இருந்தா தான் நமக்கு என்ன, அதே அதான் சம்பளம் அதே மாதிரி தான் கிடைக்கப்படுது. சரி, இப்ப பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு கிடைக்கக்கூடிய வரப்பிரசாதங்கள் என்ன அப்படின்றத நாங்க பார்த்துருவோமா? சரி, வரப்பிரசாதம் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு கிடைக்கக்கூடிய வரப்பிரசாதம் என்னன்னு சொன்னா எல்லா அமைச்சர்மார்களுக்கும் எல்லா அமைச்சர்மார்களுக்கும் ஒரு மாச சம்பளமாக ஐம்பத்தி நாலாயிரம் ரூபாய் வழங்கப்படும். விளங்கிட்டா? ஐம்பத்தி நான்காயிரம் ரூபாய் சம்பளம் ஒரு மாசத்துக்கு ஒரு அமைச்சருக்கு வழங்கப்படும். அதற்கு மேல் மிச்சமாக இன்னும் ஒரு கொடுப்பனவு இருக்கு. என்ன கொடுப்பனவு தெரியுமா? பாராளுமன்றம் ஒன்று கூடுதானே, பாராளுமன்றம் ஒன்று கூடுற சந்தர்ப்பத்துல அதுல அவர் வந்து பங்கு பெற்றாராக இருந்தால் அவருக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் அந்த நாளுக்காக வேண்டி கொடுக்கப்படும். பாராளுமன்றம் இல்லாத நாள்ல பாராளுமன்ற செயற்குழுக்கள், பாராளுமன்றத்துக்கு உறுப்பினர்கள் செய்யக்கூடிய கூட்டங்கள், இந்த மாதிரியான செயற்குழு கூட்டங்கள்ல இவங்க பங்கு பெற்றாங்களா இருந்தா அதுக்கும் ஒரு நாளைக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் காசு வழங்கப்படும். இதுதான் கொடுப்பனவுகள்ல ரெண்டு கொடுப்பனவு. ஒன்று சம்பளம் ஐம்பத்தி நாலாயிரம் ரூபாய், அடுத்தது பாராளுமன்றத்துல ஒன்று கூடும்போது ஒரு ஆளுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய், வேற ஏதாவது பாராளுமன்றம் இல்லாத நாட்கள்ல வேற ஏதாவது ஒரு செயற்குழுக்கள் மூலமாக கூட்டப்படக்கூடிய கூட்டங்கள்ல இவங்க பங்கு பெற்றாங்களா இருந்தா இவங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வழங்கப்படும். சரி, அதே மாதிரி இவர்கள் எவ்வளவு தூரத்தில இருந்து வாராங்க, எவ்வளவு தூரத்துல இருந்து பாராளுமன்றத்துக்கு வாராங்களோ அவ்வளவு தூரத்துக்கு உரிய பெட்ரோல் இவங்களுக்கு இலவசமாக என்ன செய்யப்படும், வழங்கப்படும். இப்போ அந்த தூரம் எவ்வளவுன்னு சொல்றதை பார்ப்பாங்க. நாற்பது கிலோமீட்டருக்கு உள்ள அவங்க இருக்கலாம் இருக்கிறாங்களா இருந்தா அவர்களுக்கு என்ன செய்யப்படும், அந்த விஷயங்கள்லாம் வழங்கப்படும். அது மட்டும் இல்லாம மேலதிகமாக அதற்கு மேலதிகமாக நாற்பது கிலோமீட்டருக்கு அங்கால தள்ளி அவர்களுடைய வீடு அமையுமாக இருந்தா அரசாங்கத்தினுடைய உத்தியோகபூர்வ வீட்டு திட்டங்கள் இருக்குதானே, அதுல நூற்றி எட்டு வீடுகள் இருக்குது. இந்த நூற்றி எட்டு வீடுகள்ல ஒரு வீடு அவருக்கு வழங்கப்படும். இந்த வழங்கப்படுற இந்த வீட்டுக்கு இவர் மாசம் ரெண்டாயிரம் ரூபாய் வாடகை கொடுக்கணும். ரெண்டாயிரம் ரூபான்றது பெரிய வீடு தான், ரெண்டாயிரம் ரூபாய் சின்ன விஷயம் தான், நமக்கு இல்லை. இது பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மாசம் மாதாந்த வாடகை ரெண்டாயிரம் ரூபாய்க்கு என்ன செய்யப்படும், இவர்களுக்கு இந்த வீடு வழங்கப்படும். இப்படி வழங்கப்பட்டதுக்கு பின்னால தண்ணி பில்லு ஏற்கனவே உள்ள அரசாங்கங்களுக்கு உங்களுக்கு தெரியும், தண்ணி பில்லு, கரண்ட் பில்லு, வேலைக்காரவங்க, டெலிஃபோன் பில்லு அதெல்லாம் கட்டி கொண்டு இருந்தாங்க. ஆனா இந்த முறை தண்ணி பில்லு அவர் தான் கட்டணும், கரண்ட் பில்லையும் அவர் தான் கட்டணும். அங்க வரக்கூடிய செலவுகள் எல்லாம் அமைச்சர் ஏற்றுக்கொள்ள வேண்டியது முக்கியமான ஒரு விஷயமாக இருக்குது. விளங்கிட்டா? அதே மாதிரி இவர்களுக்கு நோய்வாய் ஏற்பட்டால் நோய்வாய்ப்பட்டால் இவங்க ஜெயவர்தனபுர ஹாஸ்பிட்டல்ல போயிட்டு இவங்க வந்துட்டு அவங்க மருத்துவம் பார்த்துக் கொள்ளலாம். இப்படி மருத்துவத்தை பார்த்து இந்த வைத்தியத்தை இவங்க பெற்றுக்கொண்டதுக்கு பின்னால அதற்குரிய செலவு அதற்குரிய செலவு இருக்குதானே, அந்த செலவு அவர்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய கொடுப்பனவுல இருந்து கட் பண்ணப்படும். விளங்கிட்டா? அதுல இருந்து வெட்டுப்பட்டுரும். சரி, அதே மாதிரி இவர்களுக்கு காரியாலயங்கள் இருக்கும் தானே, இப்போ ஒரு ஆஃபீஸ் இருக்கும், இவர் இந்தந்த வேலைகளை செய்யணும் அப்படின்ற ஒரு பிரச்சனை இருக்கும். இந்த இதுக்காக வேண்டி, இந்த செலவுகளுக்காக வேண்டி ஏற்கனவே இருந்த அரசாங்கம் ஒரு மாதத்துக்கு அவங்களுக்குரிய செலவுக்காக வேண்டி ஒரு லட்சம் ரூபா வழங்கப்பட்டிருந்துச்சு. இப்போ அந்த ஒரு லட்சம் ரூபா வழங்கப்பட மாட்டாது. அமைச்சரவை அவர்களுடைய செலவுகளை ஏற்றுக்கொள்ளும். வீணாக செலவழிச்சா கேள்வி கணக்கு கேட்கப்படும். என்னது, என்ன நடந்துச்சு, எது நடந்துச்சுன்னு சொல்லி கணக்கு சரியா காட்டலன்னு சொன்னா அதுக்குரிய நடவடிக்கைகள் அந்த அங்க எடுக்கப்படும்ன்றதை நல்லா கவனத்தில் கொள்ளணும். இவர்களுக்கு இன்னும் ஒரு விஷயம் இலவசமாக வழங்கப்படும். ஒரு வருஷத்துக்கு ஒரு லட்சம் ரூபா பெறுமதியான பொருட்கள் வழங்கப்படும். என்ன ஒரு லட்சம் ரூபா பெறுமதியான பொருட்கள் அப்படின்னு பார்த்தா, என்வலப் இருக்கு தானே, என்வலப், பேப்பர், பேனா, அதே மாதிரி முத்திரை, இந்த மாதிரி அந்த அவருக்கு கடிதம் அனுப்பணுமே, யாருக்காவது என்னாவது ஒரு ஒஃபிஷியலாக லெட்டர் அனுப்பணும், ஜனாதிபதிக்கு அனுப்பணும், பார்லமெண்டத்துக்கு அனுப்பணும், அந்த ஆஃபீஸுக்கு அனுப்பணும், இந்த ஆஃபீஸுக்கு அனுப்பணும், இல்லை பொதுமக்களுக்கு யாருக்காவது அனுப்பணும், யார் யாருக்கோ ஏதோ ஏதோ அனுப்புறதுக்காக வேண்டி கடிதங்கள் அதிகமாக பயன்படுத்திக் கொள்வாங்க. இப்படி பயன்படுத்துறதுக்காக வேண்டி ஒரு லட்சம் ரூபாய்க்கு அவங்களுக்கு முத்திரை, அதே மாதிரி அதுக்குரிய அந்த எழுத்து வேலைக்காக வேண்டி பேப்பர், அது இதெல்லாம் இந்த மாதிரி வழங்கப்படும். அதுக்கு மேல் மிச்சமாக இன்னொன்று வழங்கப்படும் என்னன்னு சொன்னா பிஸ்டோல் வழங்கப்படும். எதுக்காக சொன்னா தன் பாதுகாப்புக்காக வேண்டி பிஸ்டோல் வழங்கப்படும். ஆனா இன்னும் அரசாங்கம் பிஸ்டோல் கொடுக்கிறதா இல்லையான்ற முடிவை கன்ஃபார்மா சொல்லல, ஆனாலும் வழங்கப்படும் என்ற ஒரு தகவல் ஒன்று நைஸா வந்திருக்குது. இவ்வளவுதான் விஷயம். இப்போ ஏற்கனவே உள்ள அரசாங்கத்தை நாங்க பார்த்தோமா இருந்தா அவங்களுக்கு விவிஐபி பாஸ்போர்ட் கொடுத்திருந்தாங்க, டிப்ளமேட்டிக் பாஸ்போர்ட் கொடுத்திருந்தாங்க. இதன் மூலமாக இன்னும் ஒரு விஷயம் கொடுத்திருந்தாங்கன்னு சொன்னால் வரி இல்லாம வாகனங்கள் வாங்குறதுக்கு வெளிநாட்டுல இருந்து இறக்குமதி செய்யறதுக்கெல்லாம் அனுமதி எல்லாம் கொடுத்திருந்தாங்க. அதெல்லாம் இந்த முறை கிடையாது. விளங்கிட்டா? அது இந்த முறை கிடைக்கல. அதே மாதிரி இந்த விவிஐபி பாஸ்போர்ட்டால ஏற்கனவே செஞ்சிருந்தாங்க, இந்த கிரீன் சோன்ல போயிட்டு தங்கமெல்லாம் எடுத்துட்டு வந்திருந்தாங்க. ஏன்? தாங்க விவிஐபி டிப்ளமேட்டிக் பாஸ்போர்ட் வச்சிருக்கிறோம், எங்களுக்கு அது அரசாங்கம் எங்களுக்கு அனுமதி தந்திருக்குது. அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி அதிகார துஷ்பிரயோகம் செய்து அவங்க ஏற்கனவே தங்கமெல்லாம் கடத்தியிருந்தாங்க. அதெல்லாம் நாங்கள் பார்த்திருந்தோம். வாகனங்கள்லாம் இறக்குமதி செய்திருந்தாங்க, அதெல்லாம் பார்த்திருந்தோம். நிறைய பேர் நிறைய திருட்டு வேலையில செய்திருந்தாங்க, அதெல்லாம் பார்த்திருந்தோம். இந்த முறை அந்த பாஸ்போர்ட் யாருக்குமே வழங்கப்படலை. டிப்ளமேட்டிக் பாஸ்போர்ட், விவிஐபி பாஸ்போர்ட் இது எதுவுமே கிடையாது. மற்ற மற்ற செலவுகள் எல்லாம் அவங்க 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 அவங்களோட பாக்கெட்ல இருந்தா என்ன செஞ்சு கொள்ளணும், செலவழிச்சு கொள்ளணும். அப்போ இவர்களுக்கு கிடைக்கக்கூடிய சம்பளம் என்னன்றது தெரியும், கொடுப்பனவுகள் என்னன்றது தெரியும், மாதாந்த வருமானம் என்னன்றது இவங்களுக்கு தெரியும், வருடாந்த வருமானம் என்னன்றது இவங்களுக்கு தெரியும். இதற்கு மேல் மிச்சமாக சொத்து குவிப்புகள் இருந்தால் அது எங்கிருந்து வந்துச்சு, எப்படி வந்துச்சு அப்படின்றது எதிர்காலத்துல தேடப்படும் அப்படின்றது நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்க. தற்போதைய நிலைமைக்கு நமக்கு வந்திருந்த தகவலின் அடிப்படையில நான் உங்களுக்கு பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய வரப்பிரசாதங்கள் என்னென்ன அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். எனவே இது சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கட்டாயமா சொல்லுங்க. இந்த முஸ்லீம் அமைச்சர்மார்களுடைய விவகாரம் தொடர்பாக தயவு செய்து யாருமே அதை பத்தி போய் பார்க்காதீங்க மக்களே. ஏன்னு சொன்னா இங்க கொடுக்கப்பட்டது சமமான ஒரு விஷயம்.
எப்படியும் அதே தான் நடக்க போகுது. இப்ப ஒரு பொருளாதார அமைச்சர் இருக்கிறார், வெளிநாட்டு விவகார அமைச்சர் இருக்கிறார், அதே மாதிரி விவசாயத்துக்கு பொறுப்பான ஒரு கேபினெட் அமைச்சர் இருக்கு. இப்படி ஒவ்வொன்றுக்கும் பொறுப்பான கேபினெட் அமைச்சர் மாதிரி இருப்பாங்க. இப்போ உங்களோட ஊர்ல விவசாயம் தொடர்பாக ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா விவசாய கேபினெட் அமைச்சரோட அந்த அமைச்சர் என்ன செய்வார், தொடர்பு கொண்டு அவங்க ஒண்டா தான் வேலை செய்ய போறாங்க. இதுக்குள்ள முஸ்லீமா இருந்தாலும் சரி சிங்களமா இருந்தாலும் சரி ஒண்டா தான் வேலை செய்ய போறாங்க. அப்புறம் என்னதுக்கப்பா கேபினெட்டுக்குள்ள மட்டும் முஸ்லீமால கொண்டு வைக்கணும் அப்படின்ற ஒரு தடமாற்றம் ஒன்று உங்களுக்குள்ள இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொள்றேன் நான், கேட்கிறேன் நான். மலேசியா இப்ப கல்வி சம்பந்தமான ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. கல்வியில பாடசாலையில ஏதோ ஒரு பிரச்சனை, இல்ல பாடசாலைக்கு போற வார பிரச்சனை, அல்லது பாட புத்தகங்களோட பிரச்சனை, ஏதோ ஒரு பிரச்சனை கல்வி சம்பந்தமா வந்துட்டு வச்சுக்கொள்ளுங்க. வந்தா எங்களுடைய பிரதமர் ஹரணி அமரசூரிய அவங்களை தான் இந்த முறை உயர்கல்வி அமைச்சர், நடுக்க தர தர கல்வி அமைச்சர், கல்வி அமைச்சராக அவங்க பதவியேற்றிருக்கிறாங்க. இப்போ உங்களோட ஊருக்குள்ள ஒரு முஸ்லீம் அமைச்சர் இருக்கிறார். இப்ப கல்வி சம்பந்தமா நீங்க அவர்கிட்ட போய் கதைக்கிறீங்க. கதைச்சா அவர் போய் கேபினெட்டோட கதைச்சு பார்லமெண்டத்துல கதைச்சு நம்மளோட விஷயத்தை செய்யறாங்களா இருந்தா இவங்க எல்லாம் சேர்ந்து தான் செய்யறாங்க. அப்ப அங்க இருந்தாலும் செய்யப்படும், இல்லாட்டியும் அது செய்யப்படும்டா. அப்ப எதுக்கு சண்டை பிடிக்கணும்னு நினைக்கிறவனுக்கு கைப்பட்டாலும் சண்டை பிடிப்பானாம், காத்துப்பட்டாலும் சண்டை பிடிப்பானாம். அதனால சண்டை போடுறவனுக்கு பின்னால நீங்க போயிட்டு வீடியோக்களை பார்க்காதீங்க மக்களே. மற்றும் ஒரு காணொலியில சந்திக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். Signing off. இது Tamil voice news.